அவர் என்ன பண்ணுவாரு? சமாதானமா பேசி போற ஸ்டாப் பண்றாரு. அப்படி ஞானமுள்ள மனுஷனா இருந்தாரு. அப்படி ஞானமுள்ள சாலமோன் நமக்கு சில காரியங்களை அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நமக்கு என்ன பண்றாரு? சொல்லி கொடுக்குறாரு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அது 5ல பாத்தீங்கன்னா, ஞானத்தை சம்பாதி, புத்தியும் சம்பாதி என்றார். ஆமென்.
ஆமென்.
என்ன சம்பாதிக்கணுமா?
ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி,
புத்தியும் சம்பாதி. என் வாயின் வார்த்தைகளை மறவாமல் விட்டு விலகாமல் இரு.
விலகாமல் இரு.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆமா, இதுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஆகட்டும், பெண்களாகட்டும், பிள்ளைகளாகட்டும், எதை சம்பாதிக்கணுமா? ஞானத்தை சம்பாதிக்கணுமா?
ஞானத்தை சம்பாதிக்கணும், புத்தியை சம்பாதிக்கணும்.
புத்தியை சம்பாதிக்கணுமா? அதை நம்ம என்ன பண்ண, விட்டு விடக்கூடாது அது. அல்லேலூயா.
ஹalleluya.
அதை விட்டு விலகாமலும் இருக்கணுமா? அப்ப ஞானம் எங்க இருக்கு? வேதத்துல தான் இருக்கு.
ஆமென்.
அது அவரே ஞானத்தின் சொரூபியா இருக்காரு.
ஹalleluya.
அவருக்கு எல்லா பொக்கிஷமும் அவருக்குள்ள இயேசுக்குள்ள அடங்கி இருக்கிறதாம். அல்லேலூயா. அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் செயலில் மகத்துவமானவர், அவர் ஆச்சரியமானவர் அவர். அல்லேலூயா. அப்ப நம்ம எல்லா காரியத்திலையும் ஊழியமாகட்டும், வேலையாகட்டும், படிப்பு காரியம், வீட்டுக்காரியம், எது ஆகட்டும், என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டவரே அவர்கிட்ட போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஆலோசனை கேட்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும்? ஞானத்தை கேட்கணும் ஆண்டவரே. அல்லேலூயா.
ஹalleluya.
ஆமா, எது செஞ்சாலும் ஆண்டவரே நான் செய்ய போறேன் அந்த காரியத்தை, இந்த வியாபாரம் பண்ண போறேன் ஆண்டவரே, நான் படிக்க போறேன் ஆண்டவரே, இந்த குடும்பத்தை நடத்தணும் ஆண்டவரே, நான் வேலை செய்யணும் ஆண்டவரே, எனக்கு ஞானம் கொடுங்கப்பா, நான் ஞானத்தில் குறைவுள்ள மனுஷன் ஆண்டவரே. நான் நினைச்சுக்கிறேன்ப்பா, எனக்கு போல ஞானவான் யாருமே இல்லப்பா, வா அவங்கள பார்க்க நான் ஞானமுள்ளவனா இருக்கேன். நான் குடும்பத்தை நினைச்சுப்போம், ஆயா என் மனைவியெல்லாம் வேஸ்ட்டுப்பா, ஆயா புருஷன்லாம் வேஸ்ட்டுப்பா, இவங்களை பார்க்க நான் தான் ஞானம் உள்ளவன், எனக்கு தான் எல்லாமே தெரியும். யாருக்கும் ஒன்றும் தெரியாது.
ஆமென்.
ஞானத்தை கொடுக்குற அவரு. ஹல்லேலூயா.
ஹalleluya.
அவர் கொடுக்கறதெல்லாம் ஞானமா வாழ்றோம். நீங்க எத்தனை பேர் இன்னும் புத்தி சரியில்லாம சுத்தி கொண்டு பூமியில சுத்தி கொண்டு இருக்காங்க. ஞானம் இல்லாம அநேக காலம் செயல்படுறாங்க. அதெல்லாம் என்ன பண்ண தோல்வியா மாறுது. ஆனா ஞானத்தோடு ஒரு காரியத்தை விவேகத்தோடு செய்யும் போது அது செய்வதெல்லாம் வாய்க்குது உனக்கு.
ஹalleluya. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்ப என்ன பண்ண, அனுதினமும் நம்ம ஞானத்தை கேட்கணும். ஆண்டவரே ஞானம் கொடுங்க ஆண்டவரே, புத்தியை கொடுங்கப்பா, எனக்கு குடும்பத்தை நடத்த ஞானம் கொடுங்க, பிள்ளைகளை வளர்க்க ஞானம் கொடுங்க, வேலை செய்ய ஞானம் கொடுங்க, ஊழியர் செய்ய ஞானம் கொடுங்கன்னு அனுதினம் கேட்டு கேட்டு வாங்கிக்கணும் அவர்கிட்ட இருந்து நாம.
ஞானம் கொடுங்க. ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
புத்தியை சத்தமிட்டு அழைக்கணும்.
Praise the Lord.
ஆமென். அப்ப கூப்பிடும் போது என்ன பண்ண, உனக்கு வந்துடும்.
ஆமென்.
அது என்ன பண்ண, அதை விட்டு விலகக்கூடாது. அது விட்டு விடக்கூடாது.
Praise the Lord.
வசனத்தை விட்டு நீயா ஒரு காரியம் செய்யக்கூடாது.
விலகக்கூடாது.
வசனத்தின்படி செய்யணும் நீ எல்லா காரியமும் நீ.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஓகே,
நீ அதை
கர்த்தர் நம்ம தர இன்னைக்கு வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா 18ஆம் அதிகாரம், சாரி 18ஆம் வசனம்.
18ஆம் வசனம்.
நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியன் பிரகாசம் போல இருக்குமா.
நடுப்பகல் வரைக்கும்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்கள் யார்? நீங்களா நீதிமான்கள்.
ஆமென்.
நான் யார்? நீதிமான்.
நீதிமான்.
நம்ம நீதிமானோட சந்ததி. நம்ம நீதியின் சூரியனாரு நம் தேவனாகி கர்த்தர் நீதி சூரியனா இருக்கிறாரு.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
பரலோகத்தை அவரே வெளிச்சமா இருக்கிறார் அங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நம்ம அவருடைய பிள்ளைகள் நீதிமான்கள். இலவசமா கொடுக்கப்பட்டிருந்த தேவ நீதி நமக்கு.
Praise the Lord.
எதுக்காகனா நம் நல்லது செய்து ரட்சிக்கப்படல, அது நீதியை கொண்டு நம்ம என்ன நல்ல கிரிகளை நம்ம பூமியில சேரும். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
அதுக்காக நமக்கு நீதி கொடுக்கப்பட்டது. ஆனா துன்மார்க்கருக்கோ நீதி கிடைக்கல. துன்மார்க்கனுக்கு நல்முடிவு கிடையாது. துன்மார்க்கனுக்கு சமாதானமும் இல்லையா. அவனுக்கு வேதனை பெருகுமா அவனுக்கு, துன்மார்க்கனுக்கு. ஆனா கர்த்தர் அண்டிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சமாதானம் நன்மைகளும் அவனை சூழ்ந்து கொள்ளாம விரட்டி பிடிக்கும் அவனை.
நன்றி, நன்றி.
ஹல்லேலூயா. அப்ப நம்ம நீதிமான் நம்ம மேல நித்திய மகிழ்ச்சி தங்கி இருக்கும், சமாதானம் தங்கி இருக்கும், குடும்பத்தில் ஆசீர்வாதம் தங்கி இருக்கும். எந்த இருளுக்கும் அதிகாரம் இல்லை. ஆமென். ஆமா, எந்த தீமைக்கும் அதிகாரம் கிடையாது, எந்த சாபத்துக்கும் அதிகாரம் கிடையாது, எந்த வியாதிக்கும் அதிகாரம் கிடையாது, எந்த தோல்விக்கும் அதிகாரம் கிடையாது, எந்த தரித்திர பிசாசுக்கும் அதிகாரம் கிடையாது. ஏன்னா நீங்க நீதிமான்கள், நீதி சூரியனுடைய பிள்ளைகளா இருக்கீங்க நீங்க. ஹல்லேலூயா. அப்ப உன்னோட வீடு எப்படி இருக்குமா, உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குமா? அந்த காலமா இருக்காதான். நடு பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல மினு மினு மினுப்பீங்க. ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
உன் விளக்கே அணையாது.
Oh, thank you, Jesus.
ஆமென். நீ கொழுந்து விட்டு எறிவ.
Hallelujah.
நீ மங்கிய திரிய அவர் அணைக்க மாட்டாராம்.
Amen.
அது பிரகாசமா என்ன பண்ணுவாரா? கொழுந்து விட்டு எரிய செய்வாரா வாழ்க்கையை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உன் வாழ்க்கை அற்பமா இருக்கலாம், ஆனா இதுதான் உன்னை முடிவு நினைச்சுக்காத. கண்டிப்பா இந்த அற்பமான வாழ்க்கையை ஆசீர்வாதம் மாற்ற அவரால கூடும். நீ விசுவாசத்துக்கு வந்திருக்கிற இயேசுநாதர் அவரால கூடும். ஹல்லேலூயா. நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கும் நீ எண்ணுவதற்கும் அதிக அதிகமா நன்மைகளையும் கிருபைகளையும் பலனையும் தந்து உயர்த்துகிற தேவன் அவர்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை சொல்றாரு. தேவனா எல்லாமே கூட நாங்க விசுவாசிக்கிறோம், நம்ம விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் இருக்கம் அப்பாற்பட்ட அதிசயங்கள் செய்கிறார் இருக்கிறார். காற்றும் கடல் அவர் கீழ்ப்படியும், எல்லாம் இருக்கிற சூழ்நிலை அவர் கீழ்ப்படியும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கர்த்தர் உனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு, உன் வாயில் ஜீவனை வச்சிருக்கிறாரு, உன் வாயில் அதிகாரத்தை வச்சிருக்கிறாரு. அப்ப நீ சொன்னாலும் சொன்னபடி ஆகும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீதிமான்களுடைய பாதை நடு பகல் வரைக்கும் அதிக அதிகமா, அதிகம் போல அதிக அதிகமாய் Fulfil, எல்லாமே பூரணமா இருக்கிற நன்மைகள் அவனுக்கு வந்து சேரும்.
Amen. Thank you, God.
Hallelujah.
Thank you, God.
இது ஆண்டவர் இதை ஒட்டிக்குமா, இதை தொடச்சிக்கோ அப்படி கொடுக்க மாட்டாரு. நீ சாப்பிடுவ, திருப்தியாவ, மிச்சம் எடுப்ப. ஹல்லேலூயா. அதிக அதிகமாய் உன் பங்கு, உன் பாத்திரம், உன் போர்ஷன், உன் கப்பு நிரம்பி வழிந்து ஓடும். ஹல்லேலூயா. நீங்க நீதிமான்கள், நீதிமான்கள் சந்ததி வேதம் சொல்லி அப்பத்துக்கு அலைந்து திரிவதில்லையா. ஆமென். நீ மட்டும் கிடையாது, உன் சந்ததி, உன் தலைமுறைகள் அப்பத்துக்கு அலைந்து திரியாது.
ஓ, நன்றி ராஜா.
ஹல்லேலூயா. ஆமா, என்ன போஷிக்கிறது யாரு? கர்த்தர்.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
அவர் போஷி, அவர் கரத்தை வாங்கி சாப்பிடுறோம். அப்ப குறைவு இருக்குமா? கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும். அதோட வேதனை கூட்டவே மாட்டார் அவர்.
ஆமென்.
ஆமென். தான் துன்மார்க்கத்தில் வருமானத்திலோ துன்பம் உண்டாம், வேதனைகள் உண்டாம். அவனும் சம்பாதிக்கிறான், அது ஒரு ஆசீர்வாதம் கிடையாது. ஆனா நம்ம சம்பாதிக்கிறது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது.
நன்றிப்பா, நன்றிப்பா.
ஹல்லேலூயா. அது பணம் என்ன பண்ணுது? உன் தேவைகளை சந்திக்குது, உன் மன விருப்பத்தை நிறைவேற்றுது, உன் மிச்சம் எடுக்க வைக்குது, உன் களஞ்சியம் நிரம்ப செய்து, உன் நாளைக்கு பொருளை ஓட செய்து. ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன பண்ணுவார்? உன் பணத்தை எல்லா தீமைக்கு விலக்கி காப்பாரு. தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வட்டிக்காரன் சாப்பிட மாட்டான், நீங்க சாப்பிடுவீங்க, உங்க பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ஹல்லேலூயா. நீங்க திருப்தி அடைவீங்க, நீங்க மிச்சம் எடுப்பீங்க.
நன்றி.
ஆமென். நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது தேவ சித்தம் இருக்கிறது. ஆமென். அது மட்டும் போட்டிருக்கு, நீதிமானுக்கு ஒரு கேடு வராது. சொல்லுங்க, நீதிமான் எனக்கு ஒரு கேடு வராது.
ஒரு கேடும் வராது.
நீதிமான் எலும்புகள் முறிந்து போவதில்லை.
ஆமென், ஆமென்.
அவன் காலை தள்ளாட விட மாட்டார் அவர். என்ன, அவர் உறங்க மாட்டார், தூங்க மாட்டார். அதை உன் காலை தள்ளாட விட மாட்டார் அவர். அல்லேலூயா. உன் போக்கிய வரத்தை அவர் ஆசீர்வதிக்க தேவனா இருக்கிறாரு. நீ நீதிமான் என்னபடியால் உன் வழிகளெல்லாம் காக்கும்படிக்கு உனக்காக தம் தூதருக்கு கட்டளையிடுறார் அவர். முன் சென்று கோணல்களெல்லாம் சவையாக்குறாரு. போற மனுஷருக்காக உனக்கு தெய்வம் கிடைக்குது.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி,
அல்லேலூயா. நீ எதிர்பார்க்காத காரியங்கள் உனக்கு கைக்கூடி வருது.
நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா,
ஏன் இப்படி செய்யலாருன்னா, நீ நீதிமான்.
நன்றி,
பிதாவாக எதிர்பார்க்கிறான் உன்னை. அவர் ரத்தத்துக்குள்ள வச்சு பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள்ள அவர் ரத்தத்தின் வழியா அவனை பார்க்கும் போது நம்ம நீதிமான்களா பிரகாசிக்கிறோமா நம்ம?
நன்றி, நன்றி ராஜா.
அல்லேலூயா. நம்ம தனியா பார்த்தா பாவியா தெரிவோம். ஆனா தேவன் அப்படி பார்க்கறது இல்லை. நம்மள ரத்தத்துல உள்ள வச்சு நம்ம பார்க்கிறாராம். ரத்தத்துக்குள்ள வச்சு நம்மள பார்க்கும்போது கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கிறபடியால் நம் நீதிமான்களா கலந்து தெரிகிறோம் நம்ம. அல்லேலூயா. அதனாலதான் இவ்வளவு ஃபெசிலிட்டி நம்மளுக்கு. அதனாலதான் இவ்வளவு ஃபெசிலிட்டி. இதுதான் நம்ம அநியாயத்துக்கு நல்லா இருக்கும் நம்ம. அல்லேலூயா. நம்ம நினைச்சுக்கிறோம், ஆஹா ஐயோ அவங்க பார்க்கிறோம் நம்ம சரியில்லை. இல்லை இல்லை, அழைச்சர் உண்மையில் வருது.
கைப்பிடிச்சு கொண்டு வர தேவன் உண்மையுள்ளவர், சத்தியம் உள்ளவர், நீதி உள்ளவர். அதனால நம்ம ஜம்முன் பூமியில வாழ்றோம்.
ஆமென்.
அல்லேலூயா. அது மட்டும் போடாது, நம்ம குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்கு மகிமையில அவரு நிறைவாக்குறாராம்.
ஆமென்.
ஆமென். நீதிமான் பஞ்சத்தில் இருக்கக்கூடாது, நீதிமான் குறைவில் இருக்கக்கூடாதான். உன் குறைவெல்லாம் எப்படி பண்ணுவாராம்? அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி சொல்லு, அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவாராம்.
மகிமை என் குறைவெல்லாம்
அல்லேலூயா. அப்ப உங்களுக்கு குறைவு இருக்குமா? இருக்காது. இந்த 3 மாதம் கடந்து வந்தது, என்னைக்காச்சும் சாப்பிடாம இருந்திருக்கீங்களா? 3 வேளை சாப்பிட்டீங்க, கண்டிப்பா சாப்பிட்டு கீழே போட்டுருப்பீங்க மிச்சமாய் கூட. அல்லேலூயா. கர்த்தர் போஷிக்கிறவரா இருக்கிறாரு. காக்கை குருவில போஷிக்கிற உன்னை போஷிக்காம இருப்பனா? நீ என்னை போலவே இருக்க, என் ரூபத்தின்படி இருக்க, என் சாயல்படியே நீ இருக்க, உனக்குள்ள ஜீவனை நான் வச்சிருக்க, நீ கூப்பிடும் போது பதில் தர, என்ன நீதிமான் நீ, என் கண்கள் உன்னையே நோக்கி கொண்டு இருக்கிறது, நீ ஜெபிக்கும் போதே உன் சத்தத்தை நான் கேட்கிறேன்.
நன்றிப்பா.
அல்லேலூயா. அவ கண்டிப்பா உனக்கு உன் ஜெபத்துக்கு பதில் வரும். அல்லேலூயா. நம்ம நினைச்சு அடைகிறாங்கல்ல, நான் சரியில்லை, நான் பாவி அப்படி நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா சொல்ல, நீ அப்படி நினைக்காதம்மா, நீ ஜெபிக்கும் போதெல்லாம் நான் நீதிமான், நானு நீதிமான் செய்யப்படும் ஜெபம் மிக பலமுள்ளதா இருக்கிறது. கண்டிப்பா ஜெபத்துக்கு பதில் வரும். அல்லேலூயா. அப்படி ஒரு நிச்சயத்தோடு ஜெபிக்கணும். ஆமென். கர்த்தர் நல்லவர். வர பாத்தீங்கன்னா சூரிய பிரகாசம். இப்ப வரப்போறதுன்னா காலம் வெயில் காலம். நம்ம நினைக்கிறோம், ஐயோ வெயில போய் நீங்களா வெயில் போகும் தெரியலையே, பூமியில் வாழணும்னா சொல்றோம், வெயில் தாங்க முடியல, வெயில் அதிக அதிகமா இருக்க, வெயில் தாக்க குறைஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே, நமக்கு காற்றே வராது, இப்படி பல விதங்கள் நடக்க போகுது. கரெக்டுங்களா? வெயிலுக்கு தாங்க யார் தாங்க ஏசி போட்டாங்களோ காற்று பத்தாது, ஃபேனு போட்டாலும் காற்று பத்தாது, நைட்டெல்லாம் அனல் அடிக்கும். ஏன்னா வெயில் காலம். இந்த சூரியன் என்ன பண்ணுது நம்மளுக்கு, ஜனங்களுக்கு என்ன பண்ணுது, அது எதிர்ப்பை கொடுக்குது நமக்கு. ஆனா நமக்கோ கர்த்தரு நன்மையை தான் கொடுப்பாரு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவாரு? நன்மையை கொடுப்பாரு.
நன்மை.
அந்த சூரியன்ல எவ்வளவு தீமை இருந்தாலும் அந்த தீமை நமக்கு வராது. அது இருக்க நம்ம நன்மை மேல நமக்கு நம்ம மேல உதிக்கும்.
ஹல்லேலூயா. நன்றி நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அல்லேலூயா. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் ஒன்று நம்மளை சேதப்படுத்தாது.
ஆமென் அப்பா.
அப்ப பூமியில் எந்த ஒரு காரியமோ எந்த இயற்கை சூழ்நிலையும் நம்மளை சேதப்படுத்தாது, நம்ம குடும்பத்தை சேதப்படுத்தாது.
நன்றிப்பா. நன்றி.
யாரெல்லாம் அடைக்கலமா நம்பி ஓடி வந்தீங்களோ உங்களை சேதப்படுத்தாது. அது நன்மை மட்டும் தான் கொடுப்பார் உங்களுக்கு.
ஆமென் ஆண்டவரே.
கர்த்தர் நன்மையானதே தருகிறார் என்று எழுதியிருக்கபடி எந்த பூரணமான ஈவும் எந்த நன்மையான வரவும் பரத்தின் ஜோதி பிதாவினிடத்தில் உண்டாகி வருகிறதாம்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்ம என்ஜாய், நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிற எல்லா நன்மைகளும் கர்த்தர் கொடுத்தது.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்க போடுற ட்ரெஸ்ஸு, நீங்க சாப்பிடுற உணவு, நீ தங்குற இடம், உங்களுக்கு தேவையான வாழ வசதியான வசதிகள் எல்லாமே கர்த்தர் கொடுத்தாரு. அல்லேலூயா. ஏன்னா நீங்களாம் நீதிமான்கள், நீங்களாம் நீதிமான்கள், நீங்க நீதிமான் சந்ததி, நீங்க உங்க காலை தள்ளாடி விட மாட்டாரு.
ஆமென். ஆமென். நன்றிப்பா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
நீ நினைக்கும் போதே மன விருப்பத்தை நிறைவேற்றுவாரு.
ஆமென்.
நீ ஜெபிக்க மாட்ட, சும்மா மனசை நினைப்ப, உடனே என்ன பண்ணுவோம், உனக்கு அந்த காலை கத்த கொடுப்பாரு. ஐயோ என் மகன் நீதிமானப்பா, என் நீதி நான் கொடுத்துருக்கேன், அவன் ஆசைப்பட்டா உடனே கொடுத்துருவாரு உனக்கு. அல்லேலூயா. அதனால நான் கிளாஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ல நான் நல்ல மார்க் எடுக்கணும்பா அப்படின்னு நீ நினைச்சே படிச்சா போதும், கண்டிப்பா உங்களுக்கு மார்க் வரும் உங்களுக்கு.
நன்றி ஆண்டவரே.
அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
அவன் காரியத்தை நம்ம என்ன பண்ணணும், படிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது.
ஆமென்.
ஆமா, நான் படிக்காமையே ஆண்டவரே நான் நீதிமான் ஆண்டவரே, நான் இந்த மாதிரி பேப்பர் கை வச்சு விட டக்கு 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 டக்குன்னு எழுதிட்டு நான் 100க்கு 100 வாங்கிடணும் ஆண்டவரேன்னா வருமா? வராது. நீதிமான் என்ன பண்ண, விசுவாசிக்கணும், அதுக்கு ஒத்த கிரியை செய்யணும். இல்லைன்னா அது விசுவாசம் அவனுக்குள்ள எப்படி இருக்கும், செத்ததா இருக்குமா? அல்லேலூயா. அப்புறம் ஆண்டவரே நல்லா நான் மார்க் எடுக்கணும், ஏன்னா ஞானம் கொடுங்கப்பா, நான் ஞானத்துக்கு குறைவுள்ள மனுஷன். ஆனா நீங்க சொன்னீங்க, ஒருவன் ஞான குறைவுள்ளா இருந்தால் எல்லாரும் சம்பூர்ணமா கொடுக்கிற தேவன் நீங்க இருக்கீங்கப்பா, நீங்க கடிந்து கொள்ள மாட்டீங்கப்பா, நான் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் அதிகமா ஞானத்தை கொடுப்பீங்க ஆண்டவரே. ஞானத்தை நான் அழைக்கிறேன் அப்பா, புத்தியை நான் கூப்பிடுகிறேன் ஆண்டவரே, ஞானத்தை நிரப்புங்கப்பா. எல்லா சூழல்ல பார்க்கலையும் நான் உங்க பிள்ளை ஆண்டவரே. அல்லேலூயா. நான் நீதிமான் ஆண்டவரே, நான் தான் கிளாஸ்ல ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும்ப்பா, டாப்ல வரணும் ஆண்டவரே. அப்படி அந்த ஒரு விருப்பத்தோடு படிக்கும் போது கண்டிப்பா நீங்கள் கர்த்தர் உயர்த்துவார் உங்களை. அவர் முன்னது மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாம் உனக்கு நிறைவேற்றுவார். உன் கண்மேல் அவர் கண் வைத்து உன் ஆலோசனை சொல்லுவார். நீ நடக்கிற வழியை உனக்கு போதிப்பார் அவர். ஆமென். ஏன்னா நீ யாரு? நீ நீதிமான். நீ டல்லையிடக்கூடாது, சார்ஜ் இறங்கக்கூடாது. எப்பவுமே என்ன பண்ணா பிரகாசமா இருக்கணும் நீ. அல்லேலூயா. வாழ்க்கை பிரச்சனை ரொம்ப சோர்ந்து போயிடக்கூடாது. எரிந்து எரிந்து கொழுந்து விட்ட பிரகாசம் போல இருக்கணும். ஆமென். பூமிக்கு நீ எப்படி இருக்கணுமா? உப்பா இருக்கணும், நீங்க வெளிச்சமா இருக்கணும் நீங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அநேகருக்கு ஆசீர்வாதிப்பார் உங்களை. உங்க இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதாக. கர்த்தர் உங்க வேலையை ஆசீர்வதிப்பாரு. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ நீதிமான், நீ கைடு செய்வத கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரு. உன் பங்கு உன் பாத்திரம் நிரம்பி வழியும், உன் பிசினஸ் நிரம்பி வழியும், உன் வியாபாரம் நிரம்பி வழியும். கிறிஸ்துவுக்கு வாழ உனக்கு எப்பொழுதும் எல்லா இடத்திலும் அவர் அறிகிற அறிவினாலே உனக்கு வெற்றி உண்டு. தோல்வி என்பது உனக்கு கிடையாது. உனக்கு வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. இல்ல நீ நீதிமான், நீதிமான், நீதிமான்.
ஆமென்.
அல்லேலூயா. நீதி இலவசமா கொடுத்திருக்கார் உனக்கு. ஆமென். அதை நினைச்சு இந்த மாதம் ஃபுல்லா கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. ஜெபிப்போம். கர்த்தர் நல்லவர்.
சபைக்காக ஜெபிக்க போறோம். எல்லாரும் சேர்ந்து சபைக்காக ஜெபிங்க. ஓ தேவனே, உமக்கு நன்றி செலுத்துறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, நீதிமான பாதை நடு பகல் வரைக்கும் இருக்கிற சூரிய பிரகாசம் போல ஆண்டவரே இருக்கும் வேதத்தை வாசிக்கிறோம் ஆண்டவரே. நான் நீதிமான்களை முதல்ல நாங்கள் எண்ணுகிறோம் அப்பா, டிஸ்டர் நாங்கள் வச்சுக்கிறோம் ஆண்டவரே. நான் பாவி கிடையாது, நான் புழு கிடையாது, குப்பை கிடையாது ஆண்டவரே. நான் துர்மார்க்கன் இல்லை ஆண்டவரே, நான் நீதிமானப்பா, தேவனுடைய பிள்ளை நான் ஆண்டவரே. இந்த நீதி இலவசமா கொடுத்தீங்கப்பா எங்களுக்கு ஆண்டவரே. உங்க நீதியை எங்களுக்குள்ள வச்சிருக்கீங்க ஆண்டவரே. அதற்காக கோடி கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. ஆவியான தேவனே அப்பா, அப்பா வேலைக்காலமா ஆராதனைக்கா ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா ஃபாஸ்டிங் பிரேயருக்கா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா சகல ஜனம் ஏகமாய் கூடி வந்து இந்த உபவாச ஜெபத்துல அப்பா இந்தியாவுக்காகவும் அவருடைய தமிழ்நாட்டுக்காகவும் தேசங்களுக்காகவும் ஜெபிக்கும்படி ஆண்டவரே, அழிந்து போற ஆத்துமாக்களுக்கு ஆண்டவரே அப்பா ரட்சிப்பு உண்டாகும்படி நாங்கள் எங்களை தாழ்த்தி ஆண்டவரே நாங்கள் கேட்கிறோம் ஐயா. ஆவியான தேவனே, என் தேவன் தாமே உபவாச ஜெபத்தை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதுல பங்கு பெற ஜனங்களையும் அவங்க குடும்பத்தை தேவன் தாமே பெருகச் செய்வீராக ஆண்டவரே, உயர்த்துவீராக ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில கிரகிக்க முடியாத அதிசயங்கள் செய்வீராக ஆண்டவரே, இனிமேல் நன்மைகள் செய்வீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவனே, நீ நல்லவர், நல்லவரப்பா. சபை பாகுபாடு இன்றி ஜனங்களை வந்து சபையில் கர்த்தரை ஆராதிக்கட்டும் ஐயா. அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக ஆண்டவரே அப்பா கண்ணீர் விட்டு ஜெபிக்க ஆண்டவரே, பாரத்தோடு ஜெபிக்க ஆண்டவரே, உபவாசம் இருந்து ஜெபிக்க ஆண்டவரே, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி ஆண்டவரே உமது முகத்தை நோக்கி பார்க்க ஆண்டவரே, அப்போது தேசத்தின் சேமத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவனா இருக்கீங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா உங்க அடியாளாகி ஆண்டவரே, அப்பா உங்கள் மகளடி மறைத்து நீர் பேசுவீராக ஆண்டவரே, ஜெபத்தை வழிநடத்துவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. தேவ செய்தி ஆசீர்வதிப்பீராக, பாடல்கள் ஆசீர்வதிப்பீராக. உங்க நன்றி, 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 ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா ஓய்வு நாளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே சண்டே ஆராதனைக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியான தேவனே அப்பா எங்களை என்னை மறைத்து நீர் பேசுவீராக ஆண்டவரே. அடியின் வாயில ஒரு வார்த்தையை போடுவீராக ஆண்டவரே. என்னோடும் என் ஜனங்களோட பேசுவீராக ஆண்டவரே. விசுவாசத்தை கற்றுக் கொடுங்க அப்பா. நன்மைகளை பெற்றுக்கொள்ள இந்த பூமியில் ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்துவனா, அந்த தெளிந்த புத்தி உள்ள கிறிஸ்துவனா நான் வாழ முடியும் ஆண்டவரே. ஜெயத்தின் மேல் ஜெயம் பெற்று பலத்தின் மேல் பலன் அடைந்த ஆண்டவரே, நான் முன்னேறி செல்ல சேனைக்குள் பாய மதிலை தாண்ட ஆண்டவரே, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவுக்குள் இருக்கீங்க ஆண்டவர் தகப்பன். அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. பாடல்கள் அபிஷேகிப்பீராக, மெசேஜ் அபிஷேகிப்பீராக ஆண்டவரே. தேவ செய்தி ஆசீர்வதிப்பீராகப்பா. அநேகருக்கு என்னை கொண்டு லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் வைங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி, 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 ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. சிறுபிள்ளை ஊழியத்துக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே சண்டே கிளாஸுக்கு ஆண்டவரே அநேக சிறுபிள்ளைகள் வரணும் ஆண்டவரே. இங்க இருக்க எல்லா பெற்றோர்களும் ஆண்டவரே, இது மதம் அல்ல, கிறிஸ்தவத்தில் நல்ல காரியங்களை சொல்லித்தராங்க, வேதத்தில் வசனங்களை சொல்லித்தராங்க. இந்த வசனங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும், பிள்ளைகள் நம்ம குடும்பத்தில் ஆசீர்வாதமா இருப்பாங்க என்று ஆண்டவரே. முதலாவது அவங்க தெரிந்த புத்தியை கொடு பேரண்ட்ஸுக்கு ஆண்டவரே. அப்ப மன தெளிவை கொடுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, நான் சொல்லிக் கொடுக்கிற ஆண்டவரே வசனங்கள் 30, 60, 100 பலன் தரும்படி நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட அவங்க இருதயத்தில் வார்த்தை விதைக்கிறோம் ஐயா. நீர் பாய்ச்சுகிறோம், நீ விலகச் செய்த தேவன். அப்ப வருங்காலத்துல பிள்ளைகள் எல்லாம் தேசங்களுக்கும் குடும்பங்களுக்கும் சபைகளுக்கும் அவங்க ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே. எழுப்பி பிரகாசிக்கும்படி அந்த பிள்ளைகளை நீங்க பயன்படுத்துவீராக ஆண்டவரே, பயன்படுத்துவீராக ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. அது கலந்து கொண்ட எல்லா பிள்ளைகளுக்கும் தேவ ஞானம், பாதுகாப்பு, கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த சனத்து செய்யப்படும் ஜெபங்களுக்கெல்லாம் உன் கண்களை காண்க வேண்டும், உன் செவிகள் கவனிக்கும் சொல்லுங்க ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி ராஜா. என்னால உன் இருதய மகிழுமே. அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல் மினிஸ்டருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு ஆண்டவரே மருத்துவமனை ஊழியத்துல தேவனுடைய கிருபை, தேவனுடைய பலத்த செய்கைகள், அற்புதங்கள், அடையாளங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இன்னும் நாமத்தை நீ மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. அடியனை கருவியா பயன்படுத்துங்கப்பா. உங்க கைக்குள்ள அடங்கி இருக்க ஆண்டவரே. ஆண்டவரே இன்னும் பயன்படுத்தும் ஆண்டவரே. இன்னும் உங்க நாமத்தை நீ மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. அப்பா எல்லா டாக்டர் கண்களையும் அடியன் தெய்வ கலக்கிட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனை உன் மேல் கை போடுவதில்லை சொல்லிடுறானவரே. உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்க சொல்லிடுறப்பா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, பேதுரு நிழல்பட்ட போது பிணைகாலா சுகமானாங்களே ஆண்டவரே. அப்பா அடையன் ஜெபிக்கும் போது ஆண்டவரே அந்த கல்வாரி சிலுவையை மேன்மையா ராஜா அவங்க பிரசங்கம் பண்ணும் போது ஆண்டவரே அவங்களுக்கு வெளிச்சம் உண்டாகட்டும் ஐயா, ரட்சிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே, ஜீவன் உண்டாகட்டும் ஆண்டவரே, சுகம் உண்டாகட்டும் அப்பா, சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா அது விடுதலை நிமித்தம், அது ரட்சிப்பு நிமித்தம் குடும்பங்கள் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. குடும்ப குடும்பம் இயேசு சொந்த ரட்சகராக குல தெய்வமாக ஏற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர் ருசித்து பார்க்க அவங்க வாழ்க்கை அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா. திருமண ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. அவையான தேவனே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, அப்பா எல்லா ஊழியர்களுக்கு ஆசீர்வதிங்கப்பா. அப்பா திருமண ஊழியத்துல இருக்கிற அந்த பிள்ளைகளை தேவன் தாமே நினைத்தருளும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் தேவைகள் சந்திப்பீராக. அவங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. விதைச்சு ஒவ்வொரு விதையும் அப்பா கண்டிப்பா அது முளைச்சி வர விசுவாசிக்கிறோம் ஐயா. நான் உங்க வார்த்தையில ஆவியும் ஜீவனும் வல்லமையும் உண்டு தகப்பனே. உங்க வார்த்தையில வல்லமை உண்டு ராஜா. ஆண்டவரே பிள்ளைகளெல்லாம் வருங்காலத்துல ரொம்ப ஆசீர்வாதமா வாழணும் ஏசப்பா ஆண்டவரே. ஹல்லேலூயா. உன் நாமத்தை அவங்க உயர்த்தணும் ஆண்டவரே. கர்த்தர் நன்மை செய்தார் சொல்லத்தக்கதாய் அது பிள்ளைகளெல்லாம் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு அப்பா குடும்ப குடும்பமாக ரட்சிக்கப்படணுமாப்பா ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாளும் கெட்டு போவது பரலோக பிதாவின் சித்தமல்ல ஆண்டவரே. அப்பா விதைக்கிறோம், நீர் பாய்ச்சுகிறோம், நீ விலகச் செய்கிற தேவன். அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியான தேவனே அப்பா சபை ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஆவியான தேவனே சபை ஜனங்கள் தேவன் தாமே ஆசீர்வதிக்கிறாங்க ஆண்டவரே.
ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவன் பேர் பேராக ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே, சபை ஜனங்கள் கர்த்தாவே வாழ்க்கை செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, கடந்த 3 மாதமும் என் கர்த்தர் அருமையா போஷித்து வழிநடத்தின தேவன் அப்பா. ஆண்டவரே, இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாங்கள் அடி வைக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆண்டவரே நாங்கள் அடி வைக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த மாதம் முழுவதும் என் தேவன் தாவே ஜனங்களோடு கூட இருந்து ஆண்டவரே எல்லா தீங்குக்கும் விலகி காப்பதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, இவருடைய மாவு தொட்டியம் என்னை நீ ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இவன் களஞ்சியம் நிரம்பி வழியட்டும் ராஜா. இவன் கையிடிச்சு வேலைகளால் நீ ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இவன் மன விருப்பத்தை நிறைவேற்றுவீராக ஆண்டவரே. பிள்ளைகள் போக்கிய வரத்தை நீ ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. படிக்கிற ஞானம் கொடுப்பீராக ஆண்டவரே. பெற்றோர்கள் கீழ்ப்படிய கிருபைகளை கொடுப்பீராக ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்பட ஞானத்தை கொடுங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, குடும்ப நடத்துற ஸ்திரீகளுக்கு ஆண்டவரே, சகோதரிகளுக்கு தேவை விசேஷ ஞானம் கொடுங்க ஆண்டவரே. ஊழியம் செய்ய விசேஷ ஞானம் கொடுப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. கிறிஸ்துவுக்கு முன் அதிகமாக பெருகும்படி, தேவ அன்பு ருசிக்கும்படி, இன்னும் ஜெபத்திலும் ராஜா தனித்திருக்கும்படி ஆண்டவரே, தனிமையில கர்த்தரோடு உறவாடும்படி என் தேவன் தம் புதிய கிருபைகளை உன் ஜனங்களை கொடுங்க ஆண்டவரே. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, பலனை கொடுங்க ராஜா, நன்மைகளை கொடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. வழிகளெல்லாம் காக்கும்படி ஒரு தூதருக்கு கட்டளையிடும் ஆண்டவரே. அப்பா, நீ கையிடிச்சவர்களெல்லாம் ஆசீர்வதிக்க சொன்ன தேவன், உன் கைகள் பண்ணி சாப்பிடுவாய், பாக்கியம் நன்மையும் உனக்கு உண்டாயிருக்கும், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் சொல்லுகிற ஆண்டவரே. ஏசப்பா, உங்க ஜனங்கள் உங்க நீதிமான்கள் ஆண்டவரே, உங்க நீதிமான்கள் அப்பா, ரத்தம் தெளிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே, உடன்படிக்கை ஜனங்கள் அப்பா. அவங்க தேவனே, தேவனுடைய கிருபை, இரக்கம், தயவு, தேவனுடைய ஆசீர்வாதம் உங்க ஜனத்தும் இருப்பதாக ஆண்டவரே. ஒரு சமாதானம் உங்க மேல் இருப்பதாக அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இவங்க சாப்பிடுற அப்பத்தையும் தண்ணி ஆசீர்வதித்து வியாதியை விலக்கணும் சொல்லுகிற ஆண்டவரே. கர்த்தர் தாமே ராஜா எல்லா தீமைக்கும் விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உங்க பலவீனத்திலே பலன் தருகிற தேவன் அப்பா யெகோவா ராஃபா, இந்த குடும்பங்களுக்காக நீ பரிகாரம் செஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. நீ பரிகாரம் செஞ்சிருக்கீங்கப்பா சிலுவையில. நான் விசுவாசிக்கிறோம், நம்புறோம் ஆண்டவரே. உன் பரிசுத்த ரத்தத்தை தெளிக்கிற ஐயா. என் ஜனங்கள் மீது இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா, ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டு நிலைக்கால்களும் வீட்டை சுற்றிலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா. எந்த அசுத்தனோ பொய்யனோ ஆண்டவரே உள்ள வீட்டு நுழையாதபடிக்கு ஆண்டவரே ரத்தத்தில் வேலடிக்கிறோம் ஆண்டவரே. ரத்தத்தில் பிள்ளைகளை வேலடிக்கிறோம் ஐயா ஆண்டவரே. எந்த நாசமோ மோசமோ சாபமோ வியாதியோ ஆண்டவரே, எந்த குறைவோ என் ஜனங்கள் தொடக்கூடாது ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேலடிக்கிறேன் ஐயா. குடும்பத்தை உங்களை வேலடிக்கிறேன் தகப்பனே. இவங்க உயிருள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. இவங்க ஆத்மா வாழ்வது போல என் ஜனங்கள் எல்லாவற்றிலும் பூமியில வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வானத்தையும் பூமியை உண்டாக்குற இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யெகோவா என் நாமத்தினால் இவங்களை ஆசீர்வதிக்கிறான் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. நித்திய மகிழ்ச்சி இவன் தலைமையில தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. சஞ்சலமும் தவிப்பு நீங்கட்டும் ஐயா. இந்த மாதம் ராஜா வாழ்க்கையில ராஜா எதிர்பார்க்காத பல நன்மைகள் செய்யுங்க ஆண்டவரே. இவன் எதிர்பார்க்காத பல நன்மைகள் வரட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மைகளா முடிசூட்டு சொன்ன தேவன் சொன்னபடியே செய்வீராக ஆண்டவரே. இவங்க வாழ்க்கை ஆண்டவரே, இவங்க வாழ்க்கை, இவங்க வேலை ஸ்தலங்கள், படிப்பு காரியங்கள் எல்லாவற்றும் அதிக அதிகமா இவங்க பெருகும்படி சூரிய பிரகாசப்படி வாழ்க்கை இருக்கட்டும் ஆண்டவரே. சப்பா அநேகருக்கும் ஆசீர்வாதமா இருக்கணும் கர்த்தாவே, எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. ஓ, உமக்கு நன்றி, நன்றி ராஜா ஆண்டவரே. சப்பா சபையில புல்பிட் போட போறோம் ஆண்டவரே.
என் தேவன் தாமே ஆண்டவரே, நீ பாடு கிருபைக்கா சோதரம்பா. இப்ப நீ சபையை நீ ஆசீர்வதிச்சு வரீங்க ஆண்டவரே. நீ சபை ரத்தத்தினால் மீட்கப்பட்ட சபை ஆண்டவரே தகப்பனே, நீ சபைக்கு தலையா நீங்க இருக்கீங்கப்பா. அப்பா சோத்திரம் சோத்திரம் தகப்பனே. கர்த்தர் செய்த எதுவோ அது தடைப்படாது நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா தகப்பனே. ஆண்டவரே அதற்காக சோத்திரம் ஆண்டவரே. பணம் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, பணம் வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே. அப்பா இந்த புல்பீட்டுக்கு ஆண்டவரே கொடுக்கிற ஜனங்களை அவன் வாழ்க்கையில சாட்சியா நிறுத்துவீராகப்பா, அவன் கரங்களை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. சோத்திரம். கர்த்தரின் ஆசீர்வாதம் அந்த குடும்பத்தில் தங்கியிருப்பதாக ஆண்டவரே. உமக்கு நன்றி ராஜா. சோத்திரம் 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 கர்த்தாவே. கொடுக்கிற கரங்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க ராஜா. நன்மையெல்லாம் நிரப்பும் ஆண்டவரே, நகைப்பெல்லாம் நிரப்பும் ஆண்டவரே, துக்கம் மாறட்டும் ஆண்டவரே. சோத்திரம் சோத்திரம்ப்பா. Thank you. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு காணிக்கையும் தசமபாகத்தையும் கொடுப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓ கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் வசனம் சொல்கிறது. ஆமென். உற்சாகமாக கொடுக்கிற தேவன் பிரியமா இருக்கிறார். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஆராதிச்சு கொடுப்போம். தேவனே உமக்கு நன்றி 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 செலுத்துகிறோம். எங்களை நேசிக்கிற பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நல்ல நிலமாகிய உங்க சமூகத்தில் உங்களை ஆராதித்து உங்களை கனம் பண்ணி நாங்கள் விதைக்கிறோம்.
பரலோக தகப்பனே, நாமத்தினாலே நல்ல நிலமாகிய உம்முடைய சமூகத்தில் உம்மை ஆராதித்து உம்மை கனம் பண்ணி இருக்கிறோம்.
என்னை நீ சொன்னீரே, என்னை வாளாக்காமல் தலையாக்குவேன் என்று, கீழாகாமல் மேலாக்க சொன்னீரே.
நீரே தலையாக்குவேன் என்று, கீழாக்காமல் மேலாக்குவேன் என்று கடனே வாங்காதபடி அநேக ஜாதிகள் கொடுக்கும்படி உங்கள் வீட்டிலே ஆஸ்தியையும் செல்வத்தையும் பெருக நாளிலே
நீங்க கடனை வாங்காதபடிக்கு அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படி எனது வீட்டிலே ஆஸ்தியும் செல்வத்தையும் பெருக பண்ணும். இந்த நாளிலே நான் இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு எங்கள் ஆசீர்வதியும்.
ஆயிரம் ஆசீர்வதியும்.
ஆமென் ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். நல்லவர் நீர், மிகவும் நல்லவர் நீர், நல்லவர் நீர், நன்மைகள் செய்பவர் நீர், நல்லவர் நீர், மிகவும் மிகவும் நல்லவர் நீர், நல்லவர் நீர், நன்மைகள் செய்பவர் நீர். நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் புகழ்ந்து பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் புகழ்ந்து பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். எனக்காய் மரித்த என் தேவ நீரே, உங்க அன்பை விட்டு விலகி நான் எங்கே போவேன்? எந்தன் வாழ்நாளெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். கடைசி மூச்சிலும் சொல்வேன், இயேசு நல்லவர் என்று.
நல்லவர் நீர், மிகவும் நல்லவர் நீர், நல்லவர் நீர், நன்மைகள் செய்பவர் நீர். ஓ நல்லவர் நீர், மிகவும் நல்லவர் நீர், நல்லவர் நீர், நன்மைகள் செய்பவர் நீர். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே கொடுத்த கடன், ஆண்டவரே கொடுத்த கரங்களை ஆசீர்வதிங்க ஐயா. தசமபாகத்தையும் காணிக்கையும் தேவன் தாமே லட்சங்களா பெருகச் செய்யுங்க ஆண்டவரே தகப்பனே, பெருகச் செய்யுங்கப்பா. பெருக்கத்தின் தேவனே பெருகச் செய்யுங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. அதற்காக நன்றி ஸ்தோத்திரம். கொடுத்த ஒவ்வொரு காலத்தையும் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. நன்றி, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாக தேவனுடைய அன்பும் ஐக்கியமும் பரிசுத்த ஆவியான வழிநடத்தலும் இப்பொழுதும் உங்களுடனும் உங்கள் குடும்பத்துடனும் பிள்ளைகளுடனும் சதா காலம் இருப்பதாக. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.